பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தேவேந்திரகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் மு.க. வையவன், தலைவர், தமிழர் தேசிய கழகம். இந்த காணொளி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 24 மாலை 3 மணி அளவில் மதுரை மாட்டுத்தாவணி எதிரே உள்ள ராமசுப்பு அரங்கத்தில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கலந்துரையாடல் நிகழ்வானது தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் மேம்பாட்டிற்காகவும் அரசியல் உரிமைகளுக்காகவும் களமாடி வருகின்ற அரசியல் இயக்கங்கள், கட்சிகள், அறக்கட்டளைகள், சங்கங்கள், உறவின் முறைகள் என அனைத்து இயக்கங்களுடைய தலைவர்கள் அல்லது மாநில முக்கிய பிரதிநிதிகள் கொண்ட ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு. இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் என்ன விதமான பேசுபொருட்கள் என்றால், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முன்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தொடர்ந்து தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகள், அரசியல் இயக்கங்கள் அல்லது முன்னோடிகளினுடைய கைதுகள், பொய் வழக்குகள், அதுபோக மாஞ்சோலை தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை பாதுகாப்பு, இப்பொழுது மதுரை சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கான மறு குடியமர்வுக்கான கோரிக்கை, அதே போன்று அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நெருக்கடிகள், அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் நம்மளுடைய இடஒதுக்கீட்டுக்கான உரிமை கோரல், தனி இடஒதுக்கீடு ஆகிய முக்கிய அம்சங்களை முன்வைத்து இது குறித்து அனைத்து கட்சி மற்றும் இயக்கங்களினுடைய தலைவர்களை ஒரு இடத்தில் ஒன்று கூட வைத்து இது குறித்த விவாதங்களை, கருத்துக்களை கலந்துரையாடி ஒரு பெரும்பான்மை அடிப்படையில் ஒரு முடிவினை எடுத்து ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த கலந்துரையாடல் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தேவேந்திரகுல சமூக மக்களினுடைய மேம்பாட்டிற்காக களமாடுகின்ற அத்துணை அரசியல் கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் மற்றும் அறக்கட்டளைகள், சங்கங்கள், உறவின் முறைகள் அனைவரின் பிரதிநிதியாக 1லிருந்து 3 நபர்கள் வரை இந்த அரங்க கலந்துரையாடலுக்கு கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கலந்துரையாடல் நிகழ்வானது தேர்தலை முன்னிறுத்தியோ அல்லது அதிமுக, திமுக, பாஜக போன்ற ஏதேனும் கட்சிகளினுடைய அரசியலுக்கு அரண் சேர்க்கின்ற வகையிலேயோ கூட்டப்படவில்லை. இதனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நமது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களினுடைய பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகள் சம்பந்தமானது. எங்களுடைய கவனத்திற்கு உட்பட்டு பல்வேறு இயக்கங்கள், கட்சிகளுடைய தொடர்பு எண்களை எடுத்து அனைத்து தலைவர்களுக்கும் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறேன். அனைவரும் வருவதாக ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், உறுதியளித்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய கவனத்திற்கும் அப்பாற்பட்டு நமது சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக வட்டார அளவில், மாவட்ட அளவில், கிராம அளவில் அங்கங்கே இயங்கக்கூடிய மன்றமாக இருக்கட்டும் அல்லது இயக்கமாக இருக்கட்டும், வேற அரசியல் கட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த தகவல் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவில்லை என்றால் இதனையே அழைப்பாக எடுத்துக்கொண்டு இந்த கூட்டு முயற்சியில் தங்களையும் இணைத்துக் கொண்டு வலு சேர்க்கும்படி பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் எதிரே இருக்கக்கூடிய PTR Jones hotel அருகில் ராமசுப்பு அரங்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் சரியாக இந்த கலந்துரையாடல் நிகழ்வு துவங்கப்படும்.